Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இரண்டு எழுத்து சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சூ அப்படிங்கிறது தான் முதல் குறிப்பெழுத்து. மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை நீங்கள் கண்டுபிடிச்சு இந்த இரண்டு எழுத்து சொல்ல நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. ஆம், குறிப்புகளை நான் சொல்லிட்டேன். இரண்டு எழுத்து சொல், முதல் குறிப்பெழுத்து சூ அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் இரண்டு எழுத்து சொல். ஆ, மேலும் ஒரு குறிப்பு நான் சொல்கிறேன், எளிமையாக இருக்கணுங்கிறதுனால. ஆ, அந்த குறிப்பை சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம Up and Down Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும். பெல் சிம்பிள் அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக க கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப எளிமையான குறிப்பு. இதை க- கேட்டிங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆங்கிலத்தில் ஆங்கில மாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஜூன், ஜூனுக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்தின் பெயர். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.